காப்பி விட மாட்டேங்கிறாங்களே.
பூட்டிய கதவுக்குள் இருந்த மர்மம் திறந்து பார்த்தவர்களுக்கு திக் திக். ஆசிரியர் தம்பதியின் திடீர் ஆவேசம். அரண்டு கிடக்கும் சிவகாசி பாலாஜி நகர்.
அந்த பிள்ளைக்கு பிடிச்ச குழம்பு தானே வச்சு கொடுப்பேன்.
சிவகாசி அருகே உள்ள திருத்தங்கல் பாலாஜி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் லிங்கம். 45 வயதான இவர் தேவதானத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி 43 வயதான பழனியம்மாள் சுக்கிவார்பட்டி பகுதியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்த ஆசிரியர்கள் தம்பதிக்கு ஆனந்தவள்ளி என்ற மகளும் ஆதித்யா என்ற மகனும் இருந்தனர். இந்த நிலையில் வியாழக்கிழமை காலை லிங்கம் மற்றும் அவரது மனைவி ஆகிய யாரும் வீட்டை விட்டு நீண்ட நேரம் வெளியே வராமல் இருந்துள்ளனர். இதனால் அருகில் இருந்தவர்கள் உள்ளே சென்று பார்த்துள்ளனர். அப்போது லிங்கம் மற்றும் அவரது மனைவி பழனியம்மாள் மற்றும் குழந்தைகள் ஆதித்யா, ஆனந்தவள்ளி மற்றும் அவரது 2 மாத குழந்தை ஆகிய 5 பேரும் இறந்த நிலையில் கிடந்துள்ளனர். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இறந்த 5 பேரின் உடலையும் மீட்டு சிவகாசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். 5 பேர் தற்கொலை காரணம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் கடன் பிரச்சினை காரணமாக லிங்கம் குடும்பத்தினர் விஷம் குடித்திருக்கலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் முழுமையான விசாரணைக்கு பின்னர்தான் தற்கொலைக்கான காரணம் தெரியவரும் என்று போலீசார் தெரிவித்தனர். மறுபுறம் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட நபர்களிடம் லிங்கம் லட்சக்கணக்கில் கடன் வாங்கியுள்ளார் எனவும், கடன் கொடுத்தவர்கள் மீண்டும் கடனை கட்ட சொல்லி அழுத்தம் கொடுத்து வந்துள்ளனர் எனவும் சொல்லப்படுகிறது. இதனிடையே தனது தந்தையிடம் தனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து கொடுக்குமாறு லிங்கம் வற்புறுத்தி வந்துள்ளார். ஆனால் அவரது தந்தை சொத்துக்களை பிரித்து கொடுப்பதற்கு தொடர்ச்சியாக மறுத்துள்ளார் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் தனது மகள், மகன் மற்றும் பேத்தியை கொலை செய்துவிட்டு இவரும் இவரது மனைவியும் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர் என உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் உலாவுகின்றன. 2 மாத குழந்தை உட்பட 5 பேர் சிவகாசியில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
நான் குழம்பு கூட அவ கேட்டுத்தனமா வைப்பேன். ஐயா ஆனந்தி, உனக்கு என்ன குழம்பு பிடிக்கும்னு கேட்டுட்டு தானே வைப்பேன். இவன் கூட சொல்லுவாளே, உன் மருமகள் பிடிச்ச குழம்பு வச்சு தாரேன். அந்த பிள்ளைக்கு பிடிச்ச குழம்பு தானே வச்சு கொடுப்பேன். அந்த பிள்ளைக்கு பிடிச்ச குழம்பு தானே வச்சு கொடுப்பேன்.
இந்த மாதிரி எனக்கு சூழ்நிலை வந்துருவான்னு கூட கேட்காம போயிடுச்சு.
கொஞ்ச நாள் இருக்க சொன்னேனே, இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாலே. ஐயோ, பொங்கல் வந்தாலே இருக்க சொன்னேனே, இருக்க மாட்டேன்ட்டாலே.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.